மணிவாசகரை சந்திக்க போறதுக்கு முன்னாடி சாமி செட்டப்போட போய் உட்கார்ந்துருந்தார். 4 சிஷ்ய பையன் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் மரத்துல பிறையெல்லாம் சூடிட்டுலாம் வரல, சாதாரண மனுஷரத்துல ஒரு கோணத்தை கட்டி ரெடியா உட்கார்ந்தார். குருந்த மரத்துல எப்படா மணிவாசகர் வருவான், அவனை எப்போ பிடிச்சி நம்ம வலையில போடலான்னு காத்திருந்தார் சாமி. அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்தோமான்னு தெரியல. அவர்களெல்லாம் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். ஒரு மரத்திலே பழுத்து இருக்கிற பழுத்த பழம் எப்பொழுது கீழே விழும் என்று கடவுள் காத்து கொண்டிருக்கிறான். அது அடிபட்டு அடிபட்டு மணிவாசகர் சொல்றார் இல்லையா, உடம்பு இழைச்சு போகல, ஆன்மா இழைச்சு போச்சு. எப்படி ஆன்மா இழைச்சு போச்சு? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். உடம்பு இளைக்கிறடா, என் உயிர் இழைச்சு போச்சு, என்னை கூட்டிட்டு போன்னு கெஞ்சினதுனால திருவருள் அவரை பிடிச்சிக்கிறதுக்கு ரெடியா உட்கார்ந்துரு. அப்ப நம்ம என்னைக்கு அப்படி கெஞ்சுறோமோ அன்னைக்கு திருவருள் நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு தயாரா வந்து நிற்கும்.